வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் சண்டே ஆனாலே இயர்லி மார்னிங் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. அதை நான் வந்து instagram இல் ஒரு பேஜில் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அது எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி இங்கே இந்த வீடியோவில் explore பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ டிஜேவோட சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. அதோட இல்லாமல் எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ போய் பார்ப்போம்.
இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் சென்னை மட்டும் இல்லாமல் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர்னு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வீக்லி ட்வைஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் எங்கே, எப்போ, எந்த நேரத்துக்கு நடத்துகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா the times of India வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ஷெட்யூலே கொடுத்துருக்குறாங்க. அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து அதிகபட்சமாக டென் தேர்ட்டி வரைக்கும் இந்த ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க. இது எதுக்காக நடத்துகிறாங்கன்னு நாங்கள் கேட்கும்போது நம்மளோட ஹெல்த்திக்காகவும் மைண்ட் டென்ஷனை குறைக்கிறதுக்காக தான் இதை நடத்துகிறேன்னு வேறு சொல்கிறாங்க.
சூப்பர். காதல் சடுகுடு குடு, கண்ணை தொடு தொடு, காதல் சடுகுடு குடு, கண்ணை தொடு தொடு.
இங்கே வெறும் டான்ஸ், சாங்ஸ், டிஜே, அவுட்டோர் கேம்ஸை தவிர்த்து பெட்ஸ் அடாப்டிங் அதை கூட இங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு பெட்ஸ் லவராக இருந்தால் இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெட்ஸை கூட நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒருவேளை இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா நான் என்டையர் டீட்டெயில்ஸை நம்மளோட பயோ லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் பார்ப்போம். Thank you.